இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு வேதனைக்குரிய ஒரு நேரத்தில் நாம் இந்த இடத்தில் கூடியிருக்கிறோம். உடைந்து போன உள்ளம், சொல்ல முடியாத துயரம், தாங்க முடியாத துக்கத்தினால் நிறைந்த அநேக மக்கள் உண்டு. அருமையான ராபின்சனை நான் அறிவேன். ஒரு வாலிபனாக இயேசு விடுவிக்கிறார் அந்த ஊழியத்தின் பாதையிலே ஆரம்ப காலத்தில் அவர் வங்க வந்த பொழுது அவரை பார்த்தேன். திருமணமாகாத காலம், அவருடைய உள்ளத்தில் பலவிதமான தாகங்கள், உலகமெங்கும் கர்த்தருடைய வார்த்தைகளை சொல்ல வேண்டும், தனக்கு ஆவிக்குரிய வரங்கள் தேவை என்ற ஒரு வாஞ்சியோடு அவருடைய உள்ளம் இருந்தது. அடிக்கடி என்னிடத்தில் சில காரியங்களை கேட்பார்கள். அவருடைய வாழ்க்கையிலே இந்த திருமணம் நடைபெற்ற பிறகு சந்தோஷம், ஒன்றின் பின் ஒன்றாக அருமையான ரெண்டு பிள்ளைகளை கர்த்தர் கொடுத்தார். திருமணத்திற்கு முன்பாகவே எங்களுடைய வீட்டுக்கு வாருங்கள், என் தகப்பனாரை பாருங்கள், என் தாயாரை பாருங்கள் என்று சொல்லி இங்கே அழைத்து வந்தார்கள். அவருடைய உள்ளத்தில் எப்பொழுதுமே ஒரு சமாதானம் உண்டு. எப்படியாவது நான் கர்த்தருக்கென்று ஒரு பெரிய ஊழியத்தை செய்வேன் என்ற நம்பிக்கை உண்டு. அவருடைய வாழ்க்கையிலே அவர் அமெரிக்க நாட்டுக்கு செல்ல வேண்டும் என்று அவரை உற்சாகப்படுத்தினேன். அதற்குரிய காரியங்களையும் ஆலோசனையாக சொன்னேன். ஆனால் கர்த்தரோ அவருக்கு ஒரு நல்ல வழியை திறந்தார். அவர் செல்லுகிற பகுதியிலெல்லாம் நான் கேட்ட செய்திகள் இதுதான். அவர் மூலமாய் நான் அபிஷேகத்தை பெற்றேன். அநேகருடைய சாட்சிகளை கேட்டிருக்கிறேன். அவர்களோடு இணைக்கப்பட்ட அருமையான சகோதரி கர்த்தருக்குள் இன்று மரித்து போயிருந்தாலும் என்னுடைய உள்ளத்தில் பலவிதமான எண்ணங்களிலே அவர்கள் அமைந்திருக்கிறார்கள். என்னுடைய சகோதரியினுடைய மருமகனுடைய முதல் கசின் அவர்கள் கர்த்தருக்கென்று வாழ வேண்டும் என்ற உற்சாகத்தோடு இரவும் பகலும் கணவனோடு இணைந்து செயலாற்றினவர்கள். அவருடைய வாழ்க்கையை நான் ஆராயும் போது எப்படி சமைப்பார்கள், எப்படி சாப்பிடுவார்கள், எப்படி பிள்ளைகளை கவனிப்பார்கள் என்று சொல்லி நானும் என் மனைவியும் பேசிக்கொள்வோம்.
அவ்வா-, அவ்வாறு ஓயாது ஊழியங்களை ஊழியங்களை செய்து கொண்டே இருந்த நிகழ்ச்சி எங்களுக்கு மிகுந்த ஆச்சரியம். ஊழியத்தின் நிலை விரிவடைய விரிவடைய அசராது அயராது தன் கணவனோடு தோள் கொடுத்து அவருடைய ஊழியத்தின் பாதிலே நிறைவை பெருகச் செய்தார். For every man, successful man, there is a woman behind. அந்த உமனாக தான் அவர்கள் இருந்தார்கள். அந்த ஊழியம் சிறப்படைவதற்கு பல காரியங்களை ஆலோசனையாக சொல்வார்கள். இங்கே நடைபெறுகிற இந்த குடும்பத்தில் நடைபெறுகிற ஒவ்வொரு நிகழ்ச்சியும் சகோதரர் என்னோடு பகிர்ந்து கொண்டு ஜெபியுங்கள் என்று சொல்வார்கள். நான் படுக்கையில் மரண தருவாயில் இருந்த பொழுது எனக்காக வந்து ஜெபித்த ஒரு சகோதரர், நானும் அடிக்கடி அவரோடு சில காரியங்களை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து பகிர்ந்து கொள்ளுவேன். இப்படியாக எங்களுடைய உறவுகள் இருந்தாலும் இன்றைக்கு அருமையான சகோதரி கர்த்தருக்குள் சென்றுவிட்ட ஒரு நிகழ்ச்சி மிகுதியான துக்கமாயிருக்கிறது. ஏதோ கரத்திலிருந்து பறித்து கொண்டது போல ஒரு வேதனையான ஒரு நிகழ்ச்சி. ஏன் இதை செய்தார், எது நிமித்தமாய் கர்த்தர் செய்தார் என்று சொல்லி நான் யோசித்து யோசித்து காலையிலே யோசித்து மிகவும் துக்கம் அடைந்தேன். ஒருவேளை இனி அவர்கள் இருந்தால் பலவீனத்தோடு படுக்கையில் இருந்து விடுவார்களோ என்ற ஒரு எண்ணமும் எனக்கு வந்தது. ஒரு பழம் பழுத்து விட்டால் பழமானது தானாகவே விழுந்துவிடும். அந்த பழத்தை பறிக்கவில்லை என்று சொன்னால் அது இன்னும் வேறு விதமான நிலையிலே நசுக்கப்பட்டு சிதைந்து போகக்கூடியதாக இருக்கிறது. அவை கர்த்தர் கிருஷ்ணாவுடைய வாழ்க்கையானது ஒரு நல்ல பழமாக மாறினபடினால் தன் கூடையிலே அதை சேகரித்து கொண்டார்கள். ஆறுதலான வார்த்தை என்ன? அவருக்காக நான் அதிகமாய் உள்ளத்தில் நினைத்த பொழுது ஏசாயா ஐம்பத்தி ஏழாம் அதிகாரம் இரண்டாம் வாக்கியத்திலே, நேர்மையாய் நடந்தவர்கள் சமாதானத்துக்குள் பிரவேசித்து தங்கள் படுக்கையில் இளைப்பாறுகிறார்கள். நேர்மையாய் நடந்தவர்கள் இந்த உலக வாழ்க்கையிலே கணவனோடு இணைந்து நேர்மையான ஒரு நல்ல ஊழியத்தை நிறைவேற்றின சகோதரி. அவருடைய காரியங்களை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது ஒவ்வொரு நிகழ்ச்சிகளிலும் ஒவ்வொரு காரியங்களிலும் தன் அயராது கர்த்தருடைய சமூகத்திலே மன்றாடி பெற்றுக்கொண்ட ஒவ்வொரு வார்த்தைகளையும் அநேகரின் ஆறுதலுக்காக, அநேகரின் ஆசு ஆசீர்வாதத்திற்காக, அநேகருடைய வாழ்க்கையிலே வழிநடத்தலுக்காக அவர்கள் சொல்லி ஊழியத்தில் சிறந்த பங்கை பெற்றார்கள்.
ஒரு குடியானவன் ரெண்டு மாடுகளை வைத்திருக்கும் போது ஒன்று படுத்துவிட்டால் என்ன செய்வது என்ற ஒரு கேள்விதான் எழும்பும். அதை போல தான் இன்றைக்கு ஜிபிஎஸ் இருந்தாலும் கர்த்தர் அவருக்கு துணை செய்கிற தேவன், தேவ ஆவியானவர் அவருக்கு உதவி செய்கிற தேவன், கர்த்தரே அவருடைய இடத்தில் இருந்து பணியாற்றுகிற தேவன். ஒருவேளை இம்மையிலிருந்து மறுமைக்குள் சென்று விட்டாலும், இளைப்பாறுதலுக்கு சென்று விட்டாலும், கர்த்தருடைய பிரசன்னம் அவருடைய ஆளுகை செய்கிறபடினால் அவருடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய சமாதானத்துக்குள் பிரவேசித்து விட்டார்கள். அதுதான் நமக்குள்ளாக ஆறுதலும் சமாதானமும் சந்தோஷமும். ஒரு முறை ஒரு சிறுவன், பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து கொண்டிருந்த ஒரு சிறுவன், கர்த்தருக்குள் இருந்த ஒரு சிறுவன், தாய் தகப்பனுக்கு ஒரே மகன். தகப்பனார் ஒரு அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸராய் திருச்சியிலே பணியாற்றினார். அவருடைய வயிற்றிலே பஸ் ஆனது டயரானது ஏறினபடினால் மேல் பகுதி மாத்திரம் சில மணி நேரம் அவன் உயிரோடு இருந்தான். தாய்க்கு தாங்க முடியாத துக்கம், மகனே என்று சொல்லி மிகவும் அழுதார்கள். அவ்விதமாய் அழுத நேரத்தில், அம்மா ஏன் அழுகிறீங்க? நான் முதலாவது தேவனுடைய சமூகத்தில் போக போகிறேன், நான் தேவனுடைய சமூகத்தில் போக போகிறேன், நீங்கள் ஏன் அழணும்? அதுக்கு நீங்களும் ஒரு நாள் அந்த இடத்துல வாங்க என்று சொல்லி தாயினுடைய கண்ணீரை துடைத்து அவன் மரித்து போனான். அவருடைய உள்ளத்தில் இருந்த காரியம், நான் முதலாவது கர்த்தரிடத்தில் போகிறேன், நான் சமாதானத்துக்குள் பிரவேசிக்கிறேன், முதலாவது போகிறேன் என்று சொல்லி இன்றைக்கு சகோதரி கர்த்தரிடத்தில் பிரவேசித்து விட்டார்கள். நமக்கும் ஒரு காலம் உண்டு. நாமும் ஒரு நாளிலே மரணத்தை கடந்து செல்ல வேண்டும். அந்த மரணத்தின் முடிவிலே நாம் என்ன நிலையில் இருக்கிறோம்? நான் மரித்தால் என்ன, எங்கு போவேன்? நான் நித்தியமான வாழ்க்கைக்கு செல்ல முடியுமா, அல்லது நரக வாழ்க்கைக்கு நேராய் செல்வேனோ? ஒரு கேள்வி நமக்கு முன்பாய் வைக்கப்படுகிறது. நான் முதலாவது இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் முன்பாக எனக்குள் தோன்றின இருதய நோயின் நிமித்தமாய் ஐசி யூனிட்டில் இருந்த பொழுது, யாராவது என்னை விடுவிக்க மாட்டார்களா? ஏதாவது முறையிலே நான் குணமாக மாட்டேனா? இந்த உலகத்தை நான் வாழ விரும்புகிறேன், என் பிள்ளைகளை அனாதையாய் விட்டு செல்ல விரும்பவில்லை. நான் இன்றைக்கு மரித்தால் நிச்சயமாக நிச்சயமாக நான் நரகத்துக்கு தான் செல்லுவேன் என்று சொல்கிற எண்ணமும் பயமும் வேதனை உண்டானது.
ஆனால் அருமையான சகோதரியோ கர்த்தருக்குள் மரித்திருக்கிறார்கள். ஒரு பாக்கியமான நிலை அடைந்திருக்கிறார்கள். அவ நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு ஒரு கேள்வி, நாமும் மரண நிலை அடையும் போது, மரண சாசனம் நிறையும் போது நான் எங்கு செல்வேன்? அவருடைய சமூகத்திலே நான் என் உடுப்பானது, என் வெண் வஸ்திரமானது இரத்தத்தினாலே தோய்க்கப்பட்டு அவருக்கு முன்பாக நான் பணியாற்றுகிறேனா? அவர் என் கண்ணீரை துடைக்கிற தேவனாயிருக்கிறாரே, அவர் மரணத்தை ஜெயமாய் விழுங்கின தேவனாயிருக்கிறாரே, அவர் அவ்வாறே செய்வதற்கு நான் பாத்திரனாய் மாறுவேனோ அல்லது இழந்து போய் நித்தியமான நரக ஆக்கினைக்கு செல்வேனோ என்று சொல்லி நம்மை சரிப்படுத்திக் கொள்கிற இது ஒரு நேரமாயும் ஒரு சிந்தனையின் காரியமாயும் இருக்கிறது. ஏதோ மரித்து போனார்கள், பலர் ஆறுதலின் வார்த்தைகளை கூறினார்கள். ஐயோ ஜிபிஎஸ் என்று சொல்லிக் கொண்டிருக்கலாம், ஸ்ரீயுடைய காரியங்களை காணாமல் போய்விட்டார்கள் என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கலாம், மகளுடைய மற்ற காரியங்களை அவர்கள் காணவில்லை என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கலாம். ஆனால் நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஒரு விஷயம் நம்மை ஆராய்ந்து, இயேசு கிறிஸ்துவே, மரண நித்திரையானது எல்லாருக்கும் கொடுக்கப்பட்ட ஒரு காரியம். நான் அவ்வாறு செல்லும் முன்பாக நான் உம்முடைய பாதத்தில் வருவதற்கு அருமையான சகோதரியைப் போல ஆத்ம ஆதாயம் செய்து ஆத்ம ஆதாயம் செய்து உம்முடைய சமூகத்திலே மிகுந்த சந்தோஷத்தோடு பிரவேசிக்க என்னை தகுதிப்படுத்தும் என்று நாம் கேட்போம். மரணத்தை அவரே ஜெயமாய் விழுங்கினார். இந்த சகோதரி மரணத்தை ஜெயமாய் விழுங்கிவிட்டார்கள் என்று சொன்னால் இங்கு கண்ணை மூடி தேவ சமுத்திரை இளைப்பாறுகிற பெரிய பாக்கியத்தை பெற்றுவிட்டார்கள். முதலாவது சென்று விட்டார்கள், முன்னதாக சென்று விட்டார்கள், வெற்றி நிறைந்தவர்களாய் மாறிவிட்டார்கள். அவை தேவனை நாம் துதிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையான ஜிபிஎஸ் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தின் மக்களுக்கும் நான் ஆறுதலாய் சொல்வது, இளைப்பாறுதல் பிரவேசித்து விட்டார்கள். கடினமாய் உழைத்தவர்கள், கர்த்தருக்கென்று சகலவற்றை செய்து முடித்தவர்கள், ஆறுதலின் தேவனுடைய வார்த்தையினாலே நாம் மாற்றி தேற்றப்பட்டவர்களாய் அவருக்குள் என்றும் வாழ கர்த்தர் நமக்கு வழி செய்வாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த இயேசு கிறிஸ்துவே, மரணம் பாடுகளும் வேதனை நிறைந்தது. ஆனாலும் மரணத்தின் வழியாக நாங்கள் எல்லாரும் செல்ல வேண்டும் என்கிற உணர்வை, ஒரு தெளிவை சகோதரியின் மரணத்தின் மூலமாக உணர்ந்து கொள்ள, புரிந்து கொள்ள ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்தீர். அயராது உமக்காக அல்லும் பகலும் பணி செய்த ஆத்ம பணியை நிறைவேற்றின சகோதரி உம்முடைய பாதத்தில் இளைப்பாறுவதனாலே நாங்கள் உள்ளத்தில் ஆறுதல் அடைகிறோம். எங்கள் கண்ணீரை துடைக்கக்கூடிய தேவன் நீர். எல்லார் முகங்களிலிருந்து கண்ணீரை துடைப்பேன் என்று சொன்னவரே, எங்கள் கண்ணீரை துடைப்பதோடு மாத்திரமல்ல, நாங்களும் அவ்வாறு செல்லும் நாளிலே உம் பாதத்தில் இளைப்பாறத்தக்கதான பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள எங்களை பரிசுத்தப்படுத்தும், எங்களை தகுதிப்படுத்தும், எங்களை வழிநடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.